இந்தியாவிலே முதல் முறையா நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் கேம்ப் தான் நலம் காக்கும் ஸ்டாலின். தமிழ்நாட்டுல இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்ட்லயும், அதாவது ஒவ்வொரு கிராமத்துலயும் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே நியர்பைல ஒரு மெடிக்கல் கேம்ப் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ட்டு கவர்மெண்ட் சார்பா வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கேம்ப்ல எல்லா விதமான சிகிச்சைகள், பரிசோதனைகள் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். ஜென்ரலா வந்து மெடிக்கல் கேம்ப் அப்படின்னாலே ஃப்ரீ பாடி செக்அப் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் அதெல்லாம் தாண்டி இங்க பாத்தீங்கன்னா கேன்சருக்கான செக்அப் வந்து எடுக்கிறாங்க. கண் மருத்துவம், பல் மருத்துவம் அப்படின்ட்டு இருக்கு. அலோபதி ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்குன்னா இன்னொரு பக்கம் வந்து நேச்சுரோபதி, சித்தா, ஆயுர்வேதம், இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இயங்குதோ அதே செட்டப்போட உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே சூப்பரான ஒரு கேம்பை வந்து தமிழ்நாடு அரசு உங்களுக்காக அமைச்சு கொடுத்திருக்காங்க. பொதுவா ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம பாடி செக்கப்போ வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணோம்னா அதோட ரிப்போர்ட் வரதுக்கு 2-3 நாள் ஆகும். பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உடனே உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துறாங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் சொல்லிடுறாங்க, அதுக்கான மருந்துகளுமே வந்து கொடுத்துறாங்க. ஸோ நிச்சயமா உங்க ஏரியாலுமே வந்து ஒரு கேம்ப் கண்டிப்பா இருக்கும். மார்னிங் 9 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் இந்த கேம்ப் நடக்குதுன்றதால மிஸ் பண்ணாம அந்த சாட்டர்டே வந்து தயவு செஞ்சு எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.